என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் 73:24 வாசித்து பாருங்கள். உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வீர். ஆமென் சொல்லுங்களேன். உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தும் என்று சொல்லி சங்கீதக்காரனைப் போல நாமும் ஆண்டவரிடத்திலே கேட்க வேண்டும். ஆண்டவர் நம்மை தமது வார்த்தையின் மூலம் அவர் நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார். தீர்க்க தரிசனங்கள் குறைவுறும், ஆனால் வசனத்தில் ஒரு நாளும் குறை வராது. மனிதனுடைய ஆலோசனைகள் மாறுபாடு உள்ளது, ஆனால் தேவனுடைய வார்த்தையில் ஒருபோதும் மாறுபாடு இருக்காது. ஆகையினால் தேவாதி தேவன் இரவும் பகலும் தம்முடைய வார்த்தையில் தியானமாக இருக்கும்படி தேவன் உங்களையும் என்னையும் அழைக்கிறார். தேவாதி தேவன் சாஸ்திரிகளை நட்சத்திரங்களை கொண்டு அவர் வழிநடத்தினார். சொப்பனத்தில் தேவனால் எச்சரிக்கப்பட்டு அவர்கள் வழிநடத்தப்பட்டார்கள். யோசேப்புக்கு சொப்பனத்தில் தூதன் மூலமாக பேசி அவர் வழிநடத்தினார். ஆரம்பத்திலே சொப்பனத்தின் வழியாக, தூதன் வழியாக தேவாதி தேவன் தம்முடைய பிள்ளைகளையும் ஜனத்தையும் அவர் வழிநடத்தினார். இன்னைக்கு சில பேர் சொல்லுவாங்க, சொப்பனெல்லாம் சும்மா, அதெல்லாம் கற்பனை அப்படின்னு சொல்லுவாங்க. வேதம் சொல்லுகிறது, நம்முடைய முற்பிதாக்களை அத்தனை பேரும் சொப்பனம் மூலமாகவும் தெய்வ தூதர்களை கொண்டு அவர் வழிநடத்தினார். இன்றைக்கும் தேவன் அப்படி செய்ய வல்லமை உள்ளவர். அநேக சாட்சிகள் உண்டு. ஆகையினால் தான் சொல்ல, உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வீர். என் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கும் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, உங்களுடைய வேலையில, தொழில் காரியத்துல, ஊழியத்தின் பாதையில, உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலும் ஆண்டவருடைய சமூகத்திற்கு போங்க. ஆண்டவரே, உம்முடைய ஆலோசனைப்படி நீர் நடத்தும். நான் செய்கிறது சரியான பாதையில் நான் செல்கிறேனா, அல்லது நான் சுய புத்தியில் சாய்கிறேனா? நான் எடுக்கிற முடிவு சரியான முடிவா சொல்லி ஆண்டவர்கிட்ட கேளுங்க. உம்முடைய ஆலோசனைப்படி நீர் என்னை நடத்தும் ஆண்டவர். என் தனிப்பட்ட வாழ்க்கை உம்முடைய ஆலோசனைப்படி நடத்தும். என் குடும்ப வாழ்க்கை உம்முடைய ஆலோசனைப்படி நடத்தும். என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை எதிர்காலங்கள் உம்முடைய ஆலோசனைப்படி நடத்தும். என் வேலை காரியத்தில் உம்முடைய ஆலோசனைப்படி நடத்தும். என்னுடைய வியாபாரம் தொழில் காரியத்தில் உம்முடைய ஆலோசனைப்படி நடத்தும். என்னுடைய ஊழியத்தின் பாதையில் நீர் கொடுத்த இந்த ஊழியத்தை உம்முடைய ஆலோசனைப்படி நடத்தும் ஆண்டவரே. நீர் பிரியமில்லாத இடங்களுக்கு நான் கடந்து போகக்கூடாது. நீர் பிரியப்படாத காரியம் என் வாழ்க்கையில வேண்டாம் என்று சொல்லி ஜெபித்து பாருங்க.
கர்த்தர் உங்களை அழகாக வழிநடத்துவார். தம்முடைய ஆலோசனை கொடுத்து அவர் வழிநடத்துவார். சொப்பனத்தை கொண்டு அவர் வழிநடத்துவார். சொப்பனத்தில் எச்சரிப்பை கொடுத்து உனக்கு வழிநடத்துவார். சில நேரங்களில் தேவ தூதர்களை கொண்டு அவர் உங்களை வழிநடத்துவார். ஆச்சரியம் அதிசயமாய் உன்னை வழிநடத்துவார். கர்த்தருடைய வார்த்தை ஒருபோதும் மாறுபாடு உள்ள இல்லை. அவர் அழகாக உன்னை வழிநடத்தி முடிவிலே மகிமையாக ஆசீர்வாதத்தோடு கூட நீ கடந்து செல்வாய். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரமபிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த இந்த நல்ல வார்த்தைக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் உம்முடைய சமூகத்திலே காத்திருந்து உம்முடைய ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள தேவன் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்மோடு கூட நடக்கக்கூடிய ஒரு ஆண்டவரே பழக்கத்தை ஏற்படுத்தி கொடுங்க. காத்திருக்கக்கூடிய கிருபையை கொடுங்க. உம்முடைய பிள்ளைகள் நடத்துங்க. அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, வேலையில், அவங்க ஊழியத்தின் பாதையில், தொழில் வியாபார காரியத்தில், பிள்ளைகளுடைய காரியத்தில், எந்த காரியமாக இருந்தாலும் உம்முடைய ஆலோசனையின்படி உம்முடைய பிள்ளைகள் நடத்துங்க ஆண்டவரே. இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து நீங்கள் வழிநடத்துங்க. பெரிய காரியங்களை செய்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. உம்முடைய பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் உமது ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிறேன். இயேசுவின் மூலம் வேண்டுகிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, கர்த்தருடைய ஆலோசனையின்படி நீங்கள் வழிநடத்தப்படுகிற போது நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள். God bless you.